ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. என்னடா பரட்டை மாதிரி இருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்போ தான் பஸ்ஸில் இருந்து இறங்கி வந்தோம், வந்தாச்சு வீட்டுக்கு. போன காரியம் எல்லாம் சக்ஸஸ் தான். எல்லாமே பண்ணியாச்சு, கிடச்சாச்சு. நான் வேலை செய்கிற கடையை வந்து வீடியோ எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பு. அது என்ன கடை அப்படிங்கிறத வந்து நான் நாளைக்கு வந்து ரிவீல் பண்ணுறேன். வேலை வந்து என்றைக்குன்னா 1ஆம் தேதியிலேருந்து வர சொல்லியிருக்காங்கங்க. அதே மாதிரி ஸ்கேன் இதெல்லாம் வாங்கியாச்சு. அதை பற்றி நான் நாளைக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம் சேஃப்டியாக. நாங்கள் வந்து பாப்பாவும் நானும் வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பாப்பா வந்து விளையாடிட்டுருக்கா, அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்ருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன் வந்துட்டேன் வீட்டுக்குன்னு. ஏன்னா சொல்லணும் இல்லையா, நீங்கள் வந்து என்ன நினைப்பீங்க, என்னாச்சோ ஏதாச்சும்னு நினைக்கிறவங்களும் எங்கள் மேலே அக்கறைப்படுறவங்களும் இருக்காங்க. அதனால் நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். சரியா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சொன்ன விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு பெல் ஐக்கானை அமுத்தி உங்களோட ஆதரவை தாங்க. பாய்.